ஒரு ஊரில் ஒரு ஆட்டிறைச்சிக் கடை இருந்தது. அக்கடையில் முதலாளியே தொழிலாளி. ஒவ்வொரு நாளும் கடையை மூடப்போகும் நேரத்தில் ஒரு திமிர் பிடித்தவன் அக்கடைக்கு வந்து முதலாளியிடம் மூளை இருக்கா என்று கேட்பான். அதற்கு முதலாளி மூளை இல்லை என்றவுடன் அவன் மூளை இல்லாமல் இன்றும் இருக்கிறீர்களா என்று கிண்டலுடன் கேட்டு சென்று விடுவான். இதையே தொடர்ச்சியாக பார்த்து வந்த அந்த முதலாளி அவனை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். ஒரு நாள் முதலாளியின் நன்கு படித்த நண்பன் ஒருவன் அக்கடைக்கு வந்தான். அவனிடம் தனது நிலையைச் சொல்ல நண்பன் சிரித்து, இதில் பெரிய விஷயமில்லை, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். அந்த நாளின் இரவு கடையை மூடப்போகும் நேரத்தில் அந்த திமிர் பிடித்தவன் மீண்டும் வந்து மூளை இருக்கா என்று வழக்கம் போலக் கேட்டான். அதற்கு நண்பன் அவனை பார்த்து, இதுவரை வந்த அனைவருக்கும் மூளை இருந்தது, ஆனால் துரதிருஷ்டவசமாக உனக்குத்தான் இல்லை என்று பதிலளித்தான். அவன் வாடிய முகத்தை பார்த்த முதலாளி மகிழ்ச்சியுடன் சிரித்தார். நாம் எதையும் சாமர்த்தியத்தோடு அணுகினால் எந்த சூழலிலும் வெற்றி நிச்சயம். இது போன்ற நல்ல தகவல்களுக்கு தூங்கா விதைகளை லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.